இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து கொண்டு வர தங்கா, உன்னை காண வேண்டும், என் அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா வந்திருக்கேன். உன்னை கண்டதும் மனதுக்கு அளவற்ற சந்தோஷமா.
எப்படின்னா
எப்படி தெரியுமா? மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கணும்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
மண்ணை தொட்டு பொட்டொன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு பார்த்துக்கணும். சக்கரை ஒரு ஏ ராசாத்தி
நல்ல நேரம் வந்தது, காலம் வந்தது, மாலைய மாத்திக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
அன்பான குழந்தையா, ஆராத குழந்தையா, அன்பான தங்கச்சிக்கு தானா
எனக்கா அண்ணா அண்ணா
அம்மாடி குழந்தையா, ஆராத குழந்தையா, அன்பான தங்கச்சிக்கு தானாட்டு நெஞ்சிலே நாட்டுவே. முத்தான புல்லாக்கு காதோறும் பொன்னான லோலாக்கு வந்துதான் கூடாத பூங்காத்துதான் கண்ணப்படுமா வந்து உன் பாட்டுதான்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
சிங்கார பந்தலிலே
கல்யாணமா தங்க கல்யாணம்மா.
செவ்வான
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பட்டுன்னு வச்சுக்கணும். வெள்ளை கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
தங்கச்சி, அம்மா உன்னை காண வேண்டும் என்று அண்ணன் ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கேன்.
அண்ணா அண்ணா வேண்டுமென்று போதும் நிறுத்துங்கண்ணா.
ஆமா ஏம்மா
என்கிட்ட பேசவே பேசாதீங்க. நீங்க என்னை விட்டு எங்கனா போனீங்க நீங்க?
தங்கச்சி, தல தல தல
அண்ணா ஐயா, கூட்டமா இருக்கு.
அமைதி அமைதி சலன், தயவு செய்து அமைதியா இருங்க. அமைதியா இருந்தீங்கன்னா விடிய விடிய நீங்க எதிர்பார்க்கல கதையும் இருக்கும், காமெடியும் இருக்கும். நீங்க அமைதியா இருந்தா தான் நாங்க சிறப்பாக நாடகம் நடத்த முடியும். நீங்க அதிகமா சத்தம் போடுங்க, நாங்க பேசுறதை குறைச்சிக்குவோம். தயவு செய்து அமைதியா இருங்க. விடியற வேலை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க எங்களுக்கு. அமைதி அமைதி சலன், அமைதி அமைதி சலன்.
சுகந்தி, அண்ணன் சற்று கால தாமதமாக வந்து விட்டேனே, அதனால் கோபமா?
அண்ணா ஆ ஆமண்ணா.
தங்கச்சி, தினந்தோறும் கூலி வேலைக்கு சென்றாதான் நம்ம வீட்லயே அடுப்பு புகையுமா?
அண்ணா அப்படியா? ஆமாண்ணா.
வேலை தேடி தேடி அதுவே எனக்கு பெரிய பெரிய வேலையாச்சுமா.
தேடி தேடி ஆ
ஆமாம்மா தங்கச்சி, இருந்தாலும் அந்தாந்த
அன்பார்ந்த தேவனாம்பட்டு கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, காட்டுப்புத்தூர் தேவனாம்பட்டு பஞ்சாயத்து காட்டுப்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு நாடக கலைஞர் பெரியவர்களே, இந்த அருமையான தை திருநாளில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரியகுப்பம் கிராமம் தெய்வ திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் ஏழை தந்த சாபம் சாபத்தை தீர்த்த சமயபுரத்து மாரியம்மன் என்ற ஒரு அருமையான ஒரு குடும்பத்து கதை, ஒரு நாவல் நாடகம் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை அமைதியாக கண்டு களித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர், நாட்டாண்மைக்காரர்கள், இந்த விழாக்குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், மாதர்குல மாணிக்கங்கள், மாணவ செல்வங்கள், வருங்கால இந்த நாட்டின் இளைய தலைமுறைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். தயவுசெய்து அமைதியா இருங்கள். இந்த கிராமமும் கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய இந்த கிராமமும் கிராம மக்களும் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான நல்ல நேரத்திலே பெரிய காலூர் கிராமத்தை சேர்ந்த ரகுவரன் தேவி ரகுவரன் தேவி ஐயா அவர்கள் அம்பேத்கர் பாடல பாடி அடிய நினைக்கா ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கு இவருடைய கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தங்கச்சி, இருந்தாலும் உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லணுமா?
அண்ணா, இருந்தாலும் என்னன்னா சரி அது என்ன
என்ன தெரியுமா? நீ குட்டி பெண்ணா இருந்தவோ இப்போது குமரி பெண் ஆயிட்ட.
இருந்தவனான் அதற்கு
நீ சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையா விட்டு இருந்து விட்டாங்க.
அப்படியா? ஆமாண்ணா.
தாய் தந்தை முகத்தை கூட நீ பார்த்ததே கிடையாது.
இல்லண்ணா,
இந்த அண்ணன் தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்து விட்ட, தக்க பருவம் அடைந்துட்ட.
தாயாகவும் தந்தையாகவும். ஆமாண்ணா. ஆ, அதனால
அதனால அழகான ஆடவனை பார்த்து உனக்கு கல்யாணத்துக்கு
பார்த்து போன நிறுத்தண்ணா.
ஏமா ஏன் என் தங்கச்சி இந்த அளவுக்கு கோவம் வருது சொல்லுமா?
அண்ணா, எனக்கு என்னன்னா வயதாகி விட்டது, அதற்குள்ள திருமணம் சொல்லுறேன்.
அதனால நானு கேளுங்கம்மா கதைய.
என்னை விட மூத்தவங்க நீங்க தான், உங்களுக்கு தானே முதல் திருமணம்.
எனக்கு கல்யாணம் தங்கச்சி அம்மா, நான் இருப்பதே நான் தாம்மா உனக்கு, இந்த அண்ணன் தான் உனக்கு எல்லாமே.
அண்ணா அண்ணா ஆ ஐயோ, அதனாலே
அதனால ஒரு குடும்பத்துல கண்ணு இருக்கும் போது காலம் மன ஏறக்கூடாதுன்னு பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க.
அப்படியா?
அதனால காலா காலத்துல என் அன்பு செல்லத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தாலும் எனக்கு கவலையே கிடையாது.
அதனால அண்ணா போத நிறுத்து அண்ணா.
சொல்லுமா, சொல்ல சொல்லு சொல்லு.
அண்ணா, ஒரு திருமணம் செய்ய வேண்டாம் எவ்வளவு தெரியுமா செலவாகும் தெரியுமா?
ஆமாப்பா,
பத்து லட்சம் ரூபா ஆகுனா. அது மட்டுமே அந்த பாவி பசங்க கேட்கிறானுங்க, கூடிய ஒரு மோட்டார் வண்டி கேட்கிறானுங்க.
ஆமாம்மா.
இதுக்கெல்லாம் எங்கடா போவீங்க நீங்க?
பெண்ணை பாக்குறாங்களோ இல்லையோ முதல்ல பைக் புக் பண்ண சொல்றாங்க.
ஆமாண்ணா.
காலம் அப்படிதான் இருக்கு. தங்கச்சி, உன் அண்ணன் படித்திருக்க, பகுத்தறி உள்ளனா இருக்கு, உடலில் வலிமை இருக்கின்றது.
அண்ணா, ஆ ஐயோ, அப்படியா?
கூலி வேலைக்கு சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரித்து கல்யாணம் செஞ்சு பாரு.
சென்று சேர்த்து போத இருத்துங்கண்ணா.
சொல்லுமா.
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சேர்க்கறத கட்டியும் எனக்கு வயதே ஆகிவிடும்.
தங்கச்சி கவலைப்படாதம்மா, எப்படியாகலும் உனக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணும்.
அண்ணா. ஆ அப்படியா அண்ணா?
சரிம்மா. தங்கச்சி, வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாகிவிட்டது.
அண்ணா அப்படியா?
சாப்பாடு இல்லை கூடம்மா.
போத இருத்துங்கண்ணா.
என்னம்மா
எப்ப பார்த்தாலும் தீனி தீனிட்டே இருங்க, வீட்டுல ஒன்னால ஒண்ணு இல்ல.
என்னம்மா செய்வது, என்ன செய்யுது?
ஆ
கூலி வேலைக்கு போறேன். இந்த காலத்துல நல்லவனுக்கு எங்கம்மா வேலை கிடைக்குது? முள்ள மாறி முடிச்ச விட்டுக்க தில்லு முள்ளு பண்றவங்க தான் காலமா இருக்குது. நல்லவனுக்கு எங்கம்மா காலம் இருக்குது? ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா பத்து நாளைக்கு வீட்டுல இருக்கிறேன், வேலையே கிடக்க மாட்டேங்குது.
அப்படியா
சரிம்மா, குடிக்க தண்ணியாவது வச்சு கூட.
அண்ணா? தண்ணீர் கூட இல்ல வீட்டுல.
தண்ணியே இல்லையா?
இல்லண்ணா.
சரிம்மா. தங்கச்சி,
அண்ணா சென்று
நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அப்படியா அப்படியா என்ன அப்படியா?
நீ என்ன செய்ய தெரியுமா? அதோ பச்சா பச்சா குளம், அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா. இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா ஆகட்டண்ணா.
போயிட்டு வாமா, பத்திரமா போயிட்டு வாமா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஊரு கெட்டு போய் கிடக்குது, பத்திரமா போயிட்டு வாமா.
ஆ சரி சரி அண்ணா.
அம்மா தாய்மார்களே, என் தங்கச்சி ஒண்ணுமே தெரியாதவம்மா, குளக்கரைக்கு தண்ணி எடுக்க வர, நீங்க தான் பாத்துக்கணும்.
ஆ
உங்களை நம்பி தான் என் தங்கச்சி விட்டு போறேன். பாத்துறீங்களா? ஆஹா, உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன் நான். அம்மா பாத்துக்குமா தங்கச்சி, சீக்கிரம் வந்துடணும்.
சரிங்கண்ணா. அண்ணன் விட்டபடி பொற்றாமரைக்குளம் சென்று தண்ணி எடுத்து தர வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? பூஜை தரிசனம்.
ரகசிய தரிசனமாரம்பம். ஆ இது ஆராதனை. ஓ இது சுபவேதனை. ஆ இது ஆராதனை. ஓ இது சுபவேதனை. மேகம் எங்கும் தீயோனது, ராமன் கணை தேரோடுதி.
ஆ இது ஆராதனை, ஓ இது சுகவேதனை.